Hello friends, welcome to my channel. Reset episode five. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அர்மினை தான் காட்டுறாங்க. அவனோட ஸ்கிரிப்ட் போல். ஸோ அதை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவனுக்கு திரும்ப திரும்ப அதை பார்த்தாலும் அவன்கிட்ட டாடா பேசினதெல்லாம் ஞாபகம் வருது. அப்புறம் அந்த நரீனை ஹக் பண்ணது, ரெண்டு பேருக்குள்ளே போயிட்டு இருந்த ஆர்கியூமெண்ட் எல்லாமே ஞாபகம் வந்துட்டே இருக்கா. அவனால் சுத்தமாக அதை மேனேஜ் பண்ணவே முடியல, ஸ்கிரிப்டை படிக்கவே முடியல. ஐயோ ஏன்டா இப்படி இருக்குங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. திரும்ப அவன் டாடாவை பற்றியே தான் நினச்சிட்டு இருக்கான். ஸோ இதுக்கு மேலே முடியாதுங்கிற மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. டக்குன்னு அந்த பக்கம் வச்சுட்டு காஃபி குடிக்கலான்னு குடிக்கிறான். அந்த பக்கம் போகும்போது டஸ்ட்பின் அப்படியே கீழே விழுந்துருது. ஐயோன்னு சொல்லி இருக்கிற குப்பையெல்லாம் அள்ளி போட்டால் அந்த டஸ்ட்பின் ஃபுல்லாக டாடா இவனுக்கு எழுதுனா அந்த லெட்டர்ஸ் தான் இருக்குது. நரினும் எனக்கு இடையில ஒரு டீல் இருந்தது, அது எல்லாம் முடிஞ்சுதுன்னு சொல்லி அவன் எழுதியிருப்பான்ல அது. அப்புறம் மறுபடியும் அதை தூக்கி அதிலே போட்டு டஸ்ட்பினை தள்ளி வச்சிட்டான். அப்படியே உட்காந்து யோசிச்சிட்டே இருக்கா, ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் இவனுக்கு ஃபோன் வருது ஜெனி கிட்ட இருந்து. அப்புறம் ஜானியை மீட் பண்ண போக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. உன்னோட ஷெட்யூல் பாருடான்னு சொல்லி காட்ட அதெல்லாம் பார்க்கும்போது அர்மினுக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்குது. உண்மையாக நான் இன்னும் ஒர்க் இருக்கா, எனக்கு ஒர்க்கு கிடைக்காதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, ஏன் இந்த மாதிரிலாம் நினைக்கிறேங்கிற மாதிரி கேட்க, இல்லை உன் பாஸ் என்கிட்ட சொன்னாங்க, அதாவது அவங்க அட்வான்டேஜ் எடுத்து தான் நரீன் கிட்டே இருந்தாங்க, ஸோ என்னால் அந்த மாதிரி இருக்க முடியாது, ஸோ அதனால் அப்படின்னு சொல்லி அவன் லைட்டாக தயங்குறான். ஸோ அது புரியுது ஜானிக்கும். ஜானி ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு, இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை, நீ ஏன் இந்த மாதிரி நினைக்கிற, என் பாஸ் உன்கிட்ட எல்லாத்தையுமே கட் பண்ணணும்னு நினச்சா நான் எதுக்கு இங்கே வந்து உட்காந்து உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நல்லா யோசி, உண்மை என்ன தெரியுமா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, பாஸ் உனக்கு எல்லாமே கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, உன்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ, அப்படி நினச்சிருந்தா நீ இந்த மாதிரி இருந்திருப்பியா, நீ ஏன் அந்த மாதிரி திங்க் பண்ணுற, நீ ரொம்ப ஸ்பெஷல், அது புரிஞ்சுக்கோன்னு சொல்லி சொல்ல அப்போ தான் அவனுக்கு லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது. யோசிச்சுட்டே அப்படியே அவன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் வந்துட்டுருக்கான். அப்படியே திங்க் பண்ணிட்டே வரான். அங்கே வந்து பார்த்தா அந்த டோரில் அவனுக்காக ஒரு டிஃபன் பாக்ஸ் இருக்குது, அது கூடயே ஒரு ஸ்டிக்கி நோட் இருக்குது. அதாவது நமக்குள்ளே சண்டை இருந்தாலும் சாப்பாட்டில் வந்து அந்த சண்டையை காட்டாத அப்படிங்கிற மாதிரி அதில் எழுதியிருக்கு. இப்போ தான் லைட்டாக அவனுக்கு டாடா மேலே கோவம் போயிடுச்சு போல். அதை பார்க்கவும் இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அதை எடுத்துகிட்டு உள்ளேயே போயிட்டான். இது எல்லாத்தையுமே டாடாவும் நின்று பார்த்துருக்கான் போல். ஸோ அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் அவனுக்கு அப்படியே ஹாப்பியாக இருக்குது. அந்த ஸ்டிக்கி நோட்டை பார்த்துட்டே இருக்கான். ஸோ அதை பார்க்கும்போது ஹாப்பியாக அதை எடுத்துகிட்டு அந்த பக்கம் ஒட்டி வச்சுட்டான். சரின்னு ஓ ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அது அடுக்கு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அதில் வந்து மோமோஸ் மாதிரி ஏதோ இருக்குது. அப்புறம் அப்படியே பார்க்குறேன், கீழே இன்னொரு பேப்பரில் இன்னொரு ஸ்டிக்கி நோட் எழுதியிருக்கு. அதில் நீ எப்போ தான் என்னை புரிஞ்சுக்க போகிறேன்னு தெரியலன்னு இருக்குது. அப்புறம் அந்த நோட்டை ஒட்டிட்டான். அடுத்தது எடுக்கிறான். அப்படியே ஒன்று ஒன்று ஒரு ஒரு நோட்ஸ் எழுதியே இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபைனலி ஸ்மைலி போட்ட மாதிரி ஒன்று இருக்குது. எல்லாத்தையுமே அங்கே வச்சுட்டு சாப்பாட்டிலலாம் சண்டையை காட்டக்கூடாது, நம்ம சாப்பிட்றலான்னு சொல்லி டக்கு டக்குன்னு எடுத்து அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கான். அந்த சாப்பாட்டை என்ஜாய் பண்ணி சாப்பிட்றான். ரெண்டு நாள் சாப்பிடாத மாதிரி தான் அப்படியே அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கான். அது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த ஃபுட்டெல்லாம் பார்க்க. ஸோ ஒரு வழியாக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்ருக்க கரெக்டாக அவனுக்கு டாடா கிட்ட இருந்து ஃபோன் வருது. ஐயோ இவன் ஏன்டா கூப்பிட்றானுங்கிற மாதிரி ஃபோனை பார்த்துட்டே இருக்கான். அதுவும் வாயில் சாப்பாடு அப்படியே இருக்கு. அவனால் சுத்தமாக பேசக்கூட முடியல. ம் ம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான்.
அது அது வந்துன்னு சொல்ல, நீ தான் சொன்னியே சாப்பாட்டுலலாம் எதுவும் காட்டக்கூடாதுன்னு, முதல்ல நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன்னு சொல்ல, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியே வரையா உன்னை மீட் பண்ணணும்னு சொல்லி டாடா சொல்ல, எதுக்குடா கூப்பிட்றாங்கிற மாதிரி ஒரு செகண்ட் யோசிக்கிறா. அதுக்கப்புறம் டாடாவை மீட் பண்ண போகிறான். அர்மின் சொல்கிறான், நான் உனக்கு ஒரு அரை மணி நேரம் தான் டைம் கொடுப்பேன் அப்படின்னு. ஓ சரி ஓகே, எனக்கு அந்த டைமே போதும் தான், அதுவே அதிகங்கிற மாதிரி டாடா அவனை பார்த்துட்டு இருக்கா. அர்மின் அவனை பார்த்துட்டே இருக்கான். ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்க, அது ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா நான் என்ன உனக்கு ப்ரூவ் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், பட் என்னால் இப்படி இருக்க முடியாது, நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி டாடா ஆரம்பிக்கிறான். என்னோடய ஃபீலிங்ஸ் வந்து உன் மேலே இருக்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி அவன் மனசில் இருக்கிறத அப்படியே ஷேர் பண்ணிக்க ஆரம்பிக்கிறான். ஓ இதைத்தான் சொல்லணும்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இது மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கல, உன்னை நேரில் பார்க்கணுன்னு தோணுச்சு அதுக்காக தான் அப்படின்னு சொல்ல, அது கேட்டுனே அர்மினுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. டாடாவை பார்த்துட்டே இருக்கான். டாடா ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு, நீ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்னு எனக்கு தெரியும், பட் நான் உனக்கு டைம் கொடுக்குறேன், நான் என்னை ப்ரூவ் பண்ணும்ல, அதுக்கான டைம் எனக்கு வேணும், அதை தான் உன்கிட்ட நான் கேட்குறேன், எனக்காக உன்னோட டைமை நீ கொடுக்க மாட்டியான்னு சொல்லி கேட்க, ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு அர்மின் அவனை பார்த்துட்டே இருக்கான். ஆக்சுவலி முதல்ல டைம் கொடுக்கலாம், தப்பில்லை, பட் எவ்வளோ நாள்னு தெரில, எவ்வளோ நாள் வேணுமோ நீ எடுத்துக்கோ, ஆனால் எனக்கு டைம் கொடுங்கிற மாதிரி டாடா அவனை பார்த்துட்டே இருக்கான். அர்மின் அவனை பார்த்துட்டு சரி ஓகே, பட் எவ்வளோ நாள் எனக்கு வேணுமோ அவ்வளோ நான் எடுத்துக்கலாம், பட் அது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நான் டைம் எடுத்துக்கிட்டா பரவாயில்லையாங்கிற மாதிரி கேட்க, ம் எவ்வளோ டைம் நீ எடுத்துக்கிட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்னை புரிஞ்சுக்கிட்டா ஓகே அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்குது டாடாக்கு. இவன் பேச பேச அர்மினோட அப்படியே பார்வையே வேற மாதிரி இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டான். அர்மின் குளிச்சுக்கிட்டு இருக்கான். குளிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவனுக்கு திரும்ப திரும்ப டாடா கூட இருந்ததெல்லாம் ஞாபகம் வருது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவனை அவன் சேவ் பண்ணது, இவனுக்காக அவன் பண்ண எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கு. அவனால் டாடா மேலே கோவமாகவும் இருக்க முடியல, இப்போ கோவம் இல்லை அதையும் அவனால் சொல்ல முடியல. என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கே புரியல. ஒரு ஒரு செகண்டும் இவனுக்காக ஒன்று ஒன்று அவன் பண்ணது, இது என்னோட லக்கி சாம் அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்து நீ போய் ஆடிஷன் அட்டன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லியிருப்பான்ல, அது எல்லாமே ஞாபகம் வருது. இப்படி எல்லா மூமெண்ட்டும் இவன் கண்ணு முன்னாடி வர ஒரு செகண்ட் இவனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் சார் குளிக்க குளிக்க வந்துட்டாரு போல. டாடாக்கு ஃபோன் பண்ண டாடா பிஸியாக அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கான். ஃபோனை பார்த்துட்டு ஒரு செகண்ட் ஹாப்பி ஆயிடுச்சு. என்ன என்கிட்ட ஏதாவது பேசணுமான்னு சொல்லி கேட்க, அது அது வந்து நாளைக்கு எனக்கு பர்ஃப்யூம் போட்டோ ஷூட் இருக்குல்ல, அங்கே வந்து என்னை பாரு, நீ வரும்போது மறக்காமல் அந்த லக்கி சாம் அந்த நெக்லஸ் எடுத்துகிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டா. கட் பண்ணிட்டு ஒரு பக்கம் அர்மின் சிரிச்சிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் டாடாவும் சிரிச்சிட்டு இருக்கா. ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு போல. அடுத்த நாள் அந்த போட்டோ ஷூட்காக ஜென்னியும் அர்மினும் அந்த ஷெட்டுக்கு வராங்க. வா வா அர்மின் வந்துட்டியா, அப்பா உனக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இன்னைக்கு இங்கே தான் போட்டோ ஷூட் நடக்க போகுது, ஸோ இங்கே எல்லாருமே எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கான். ஸ்டோரி போர்ட் பற்றி பேசிட்டு ரெண்டு முன்னாடி போயிட்டு இருக்கா. ஆக்சுவலி ரெண்டும் இதே ஷூட்டில் இருப்பான் போல. ஸோ இது மூணு ஷூட்டிங்காக இங்கே எடுப்பாங்க. ஸோ அப்படின்னு சொல்லி ஜென்னி வந்து ஒரு ஒரு ஷூட்டிங்கை பற்றியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே நீ மட்டும் இல்லை, அந்த மாடலும் இருக்கான்னு சொல்லி அவனை காட்ட அங்கே ரெண்டு தான் இருக்கான். ஸோ இன்னைக்கு ஒர்க் ரொம்ப கஷ்டம்தான், பட் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும், நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியுதான்னு சொல்லி கேட்க அவன் அதெல்லாம் நினைக்கவே இல்லை. அவன் சுற்றி சுற்றி அந்த செட்டை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஜென்னி பாட்டுக்கு எது ஏதோ பேசிகிட்டே இருக்க இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரியே இருக்குது. அவன் அந்த செட்டை வந்து அவனோட பாஸ்ட் லைஃப்லேயும் பார்த்துருப்பான்ல, அதனால அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. போன டைம் நடந்ததெல்லாம் இப்பயும் திரும்ப நடக்கிற மாதிரி இருக்கேன்னு. ஸோ அப்பயும் இவங்க இருப்பான் போல். பட் ஆக்டராக இருந்திருக்க மாட்டான், ஒரு க்ரூ மெம்பராக இருந்திருப்பான் போல். ஸோ இங்கே ஜென்னி பேசிகிட்டு இருக்கா, அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரியாகவே இருக்குது. அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துக்கு இதே மாதிரி தானே நடந்ததுன்னு சொல்ல அப்படியே அவனோட அந்த பாஸ்ட் லைஃப்பை காட்டுறாங்க. ஒரு கன்னை கையில் வச்சுட்டு இந்தாங்க பிடிங்கன்னு சொல்லி யார்ட்டையோ கன் கொடுத்துட்ருக்கான். பட் அவன் யார்கிட்ட கொடுத்தா அப்படிங்கிறதெல்லாம் தெரில, அவனோட போர்ஷன் மட்டும்தான் காட்டுறாங்க. இதில் புல்லட் இல்லை அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று அந்த சீன்ஸை பற்றி அவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ திடீர்னு பார்த்தா அர்மின் அர்மின் யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்கு. ஆ என்ன சார் சீக்கிரம் இங்கே வா ஹெல்ப் பண்ணுன்னு சொல்ல ஓகே சார்னு சொல்லிட்டு அவன் அந்த பக்கம் போயிடுறான். ஸோ இப்படியே அவனோட பாஸ்ட் லைஃப்பில் நடந்தது இப்போ பார்த்தா ப்ரெசென்ட்டில் ஆப்போசிட்டில் பார்த்தா ஸ்டெப்ஸ்லேருந்து சார்லி அப்படியே இறங்கி வரான். சார்லியை பார்த்த உடனே அப்படியே டோட்டலாக அர்மின் மாறிட்டான். அர்மின்க்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சார்லி அந்த இடத்துல பார்த்தது. சார்லி வந்தோடனே கரெக்டாக அர்மின்க்கு ஆப்போசிட்லேயே தான் நிற்கிறான். ஏய் வந்தாச்சா, இந்தாங்க கன் எதுக்கு நீ கையில் வச்சிருக்க கூட அப்படின்னு சொல்லி அர்மின் கையிலேருந்து ஒருத்தன் கன் அங்கே வாங்கிட்டு போயிட்டான். ஓ நீ தான் புது மாடலா, இது வரைக்கும் உன்னை நான் பார்த்ததே இல்லை, சாரி நான் மோஸ்ட்லி டிவி அதிகமாக பார்க்க மாட்டேன், எனக்கு டைம் இல்லை, அதனால உன்னை பற்றி எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க. உன் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்த நைஸ் டு மீட் யூன்னு கையை கொடுக்குறான். பட் இவன் கையை கொடுத்தா கூட அவன் கையை பிடிக்க தோணலை. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து அந்த ஆர்கியூமெண்ட் எல்லாமே திரும்ப திரும்ப அன்னைக்கு பேசினது எல்லாமே ஞாபகம் வருது. அதெல்லாம் யோசிச்சுட்டே சார்லியை பார்த்துட்டே அர்மின் அப்படின்னு நின்றுட்டு இருக்க, சார் வரீங்களா எல்லாம் ரெடி ஆச்சுன்னு சொல்லி கூப்பிட சாரி டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் சார்லி போயிட்டான். அப்படியே அர்மின் யோசிச்சுட்டே நிற்கிறான். இது எல்லாத்தையுமே டாடா பின்னாடி நின்று பார்க்குறான். டாடாக்கு சார்லி தான் அந்த பேர் மட்டும் தெரியும்ல, அவனும் யோசிச்சுட்டே இருக்க வேகமாக அர்மின் அந்த செட்லேருந்து வெளியே வந்துட்டான். அவனுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்குது. நான் ஏன் இங்கே வந்தேன், என்ன நடக்குது நடக்குது எல்லாமே மாறல, சார்லி சார்லியை பார்க்கவே முடியலன்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி இவனுக்கு இவனுக்கு என்னோட ட்ராப்குள்ளே நான் மாட்டிக்கிட்டேன்னா என்ன நடக்க போகுது, என்னோட டர்ன் இப்போ எல்லாமே மாறப்போதான்னு சொல்லி ஒன்று அவன் பேசிகிட்டே இருக்கான். அவனுக்குள்ளே அப்படியே உளறிக்கிட்டே நிற்கிறான். இப்படியே பண்ணிட்டு இருக்க பின்னாடி பார்த்தா டாடா வந்து நிற்கிறான். அர்மின் அர்மின்னு கூப்பிட நீ ஓகே வாடா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அப்போ தான் டாடா இருக்கான் அப்படிங்கிறதே இவனுக்கு புரியுது. டக்குன்னு திரும்பி பார்க்குறான். டாடாவை பார்த்துன்னு தான் கொஞ்சம் இவனுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. பட் அவன் முன்னாடி காட்டிக்கல, கொஞ்சம் பதட்டமாகவே இருக்க மாதிரி இருக்குது. டாடாக்கு புரியுது இவன் ஏதோ டென்ஷனில் இருக்கான்னு. எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு இங்கே வந்தீங்க? ஒன்றும் இல்லை, இப்போ தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அது வந்து ம் நான் பார்த்தேன் நீ அந்த ஃபோட்டோகிராஃபர் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது நீ நீ அப்படின்னு சொல்லி, அந்த ஃபோட்டோகிராஃபர் தானே அந்த சார்லி, நீ தூக்கத்தில் பேசிகிட்டே இருந்தியே அன்னைக்கு, அந்த சார்லி தானே அப்படின்னு சொல்லி கேட்க அர்மின்க்கு அப்போ தான் ஷாக்காக இருக்குது. என்னதுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க அன்னைக்கு அவன் பேசினான்ல சார்லி சார்லி லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிருன்னு, அந்த சார்லி யாராக இருக்குன்னு சொல்லி யோசிச்சிருப்பான்ல. அப்போவே வந்து அவன் நைக்கிட்ட சொல்லி அது யாருன்னு கண்டுபிடின்னு சொல்லி ஃபோனில் கூட சொல்லியிருப்பான். அந்த சார்லி யாருன்னு அப்போ கண்டுபிடிக்க முடியல, இப்போ நம்ம சாரே கண்டுபிடிச்சிட்டாரு போல அந்த சார்லியை. அப்படியே ஒரு மாதிரி இருக்குது டாடாக்கு. பட் அர்மின் அதுக்கு எந்த பதிலுமே சொல்ல. அது வந்து அது வந்து உனக்கு ஏதாவது ஞாபகம் வருதா, அது யாருன்னு உனக்கு தெரியுமா, சொல்லு, உனக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்லு, நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், உனக்கு புரியலன்னு சொல்லிட்டு டாடா அவன்கிட்ட பேசிட்டு இந்தா உனக்காக இதை எடுத்துட்டு வந்திருக்கேன்னு அந்த நெக்லஸை கொடுக்குறான். வேணாம், எதுவாக இருந்தாலும் நான் என்னோட முயற்சியிலேயே பார்த்துக்கிறேன், இது எனக்கு வேணாங்கிற மாதிரி சொல்கிறான். அது வந்துன்னு சொல்லி டாடா ஏதோ பேச வரான். அது எதுவுமே கேட்காம நீங்கள் இதில் எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண வேணாம், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, செட்டுக்கு வா ரெடி ஆயிடுச்சு எல்லான்னு சொல்லிட்டு ஜெனி அங்கே வந்து நிற்க அர்மின்க்கு அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. பட் டாடாவை திரும்பி அவன் முகத்தை அவன் பார்க்கவே இல்லை. அப்படியே அந்த பக்கம் திரும்பாமே போக டாடாக்கு ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. இவனா வான்னு சொன்னான், என்னடா இவன் இப்படி இருக்காங்கிற மாதிரி டாடா முறைச்சிட்டே இருக்க ஜென்னிக்கு அப்போ தான் புரியுது, ரொம்ப இம்பார்ட்டண்டாக ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்களோ, தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டனோ ஐயோங்கிற மாதிரி ஜென்னி அப்படியே டாடாவை பார்த்துட்டு யோசிச்சுட்டு சாரி சார் சாரி சார்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டான். ஆனாலும் டாடாக்கு ஒரு மாதிரி இருக்குது. அடுத்து இங்கே அர்மின் அர்மின் கண்ணாடியில் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்க, சார் உங்கள் மேக்கப் ரெடியா, இந்தாங்க இந்த காஸ்டியூம் போட்டுக்கோங்கன்னு சொல்லி ஒரு பிளாக் கலர் அவுட்ஃபிட் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரெண்டுக்கு அதை பார்த்துட்டு டென்ஷன் ஆயிடுச்சு. இந்த பிளாக் கலர் அவுட்ஃபிட் எனக்கு தானே அப்படின்னு சொல்லி கேட்க எல்லாருமே பார்த்துட்டே இருக்காங்க ரென்னையே. அந்த பொண்ணு சொல்கிறா, சார் அது என்னென்னா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் எல்லா ட்ரெஸ்லேயுமே அழகாக இருப்பீங்க, ஸோ அதனால் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி வேற ஒரு அவுட்ஃபிட் கொடுக்கலான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஓ எனக்கு அப்போ இந்த அவுட்ஃபிட் அவுட்ஃபிட் எனக்கு பெட்டராக இருக்காது அப்படி தானேங்கிற மாதிரி ரெண்டுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இன்னொன்று நீங்கள் யோசிச்சுக்கோங்க, இது ஃபிலிம் கிடையாது, இது ஒரு ஸ்கிரிப்டில் இருக்கிறதுக்கு, இது ஜஸ்ட் ஒரு ஷூட், புரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஃபோட்டோ ஷூட்டில் கமர்ஷியல் ஃபோட்டோ ஷூட் தானே, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, மோஸ்ட் ஃபேமஸான செலிப்ரிட்டிக்கு இந்த மாதிரி பிராண்டோட சிக்னேச்சரான கலர்ஸ் தான் கொடுக்கணும், அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஸோ ரொம்ப நாளாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தால் உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொல்கிறது புரியுதான்னு சொல்ல அந்த கருப்பு கலர் ட்ரெஸ் எனக்கு தான் வேணும் கொடுங்கிற மாதிரி தான் சண்டை போட்டுட்டு இருக்கான். ஸோ இந்த பிளாக் ஷூட்டு ரென்னுக்கு மட்டும்தான் சரியா அப்படிங்கிற மாதிரி ரென்னோட மேனேஜர் அந்த லேடி பிடிங்கிட்டு வா நம்ம போய் சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லி ரென்னை கூப்பிட்டுட்டு அந்த பக்கம் போக அர்மின்க்கு அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. அப்செட்டாக அப்படின்னு இருக்காரு. ரென்னு இவனை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு தான் அந்த பக்கம் போகிறான். பட் நம்ம அர்மின் ஏற்கனவே இந்த சார்லியோட பிரச்சனையில தான் இருக்கனால இதை பற்றிலாம் அவன் அவ்வளோ கேர் பண்ணிக்கவும் இல்லை. இதை பார்க்குற ஜென்னிக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஓவராக தான் இருக்கான் இவன், ரொம்ப ஓவராக பேசுகிறான், நீ ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் நான் ஓகே தான், எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நான் போட்டுக்கிறேன்னு சொல்ல, சாரி வேறு ஏதாவது நல்ல ட்ரெஸ்ஸு எக்ஸ்ட்ரா அவுட்ஃபிட் ஸ்டாண்ட் பையாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும், சீக்கிரம் சீக்கிரம் அந்த மாதிரி கொடுங்கன்னு சொல்லி ஜென்னி கேட்க, அதுக்கப்புறம் அங்கேருந்து வேற ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் கொடுக்குறாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குது. இந்த ட்ரெஸ் உனக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, ம் சரி ஓகே நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதில் அழகாக இருப்பா அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டே இருக்காங்க. ஏன் என்னோட லைஃப்பில் எல்லாமே திரும்ப திரும்ப வருதுன்னு ஒன்றும் புரியலன்னு இவன் மனசுக்குள்ளே அப்படியே புலம்பிட்டே இருக்கான். இந்த டைம் நிறைய யோசிச்சு யோசிச்சு தான் எல்லாமே பண்ணணும், எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணணும், அதாவது பாஸ்டில் நடந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அர்மின் ஒரு பக்கம் திங்க் பண்ணிட்டு இருக்க இங்கே போட்டோ ஷூட் போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ரென்னுக்கான போட்டோ ஷூட் தான். ரென் அப்படியே கையில் கன் வச்சுட்டு அப்படியே போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கா. ரென் ரொம்ப க்யூட்டாக இருக்கான்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. பட் அர்மின் அப்படியே அமைதியாக உட்காந்து இதை யோசிச்சுட்டே இருக்க அர்மினை பின்னாடி நின்று டாடா பார்க்குறான். டாடாவை பார்த்துட்டு ஜென்னி வேக வேகமாக ஓடி வரான். சார் நான் வேணா க்ரூ மெம்பர்ஸ் கிட்ட சொல்லி ஏதாவது சேர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கட்டான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ எனக்காக ஹெல்ப் பண்ணணும்னுச்சுன்னா அர்மினை நீ பார்த்துக்கோ, அதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி டாடா சொல்கிறான். ஆ சரி சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜென்னி நின்றுட்டே இருக்க டாடாக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. இவன் ஏதோ அப்செட்டாக இருக்காங்கிறது டாடாக்கு புரியுது. யோசிச்சுட்டே டாடா அந்த பக்கம் போக, சார் உள்ளே வரலையா உள்ளே வரலையான்னு கேட்டுட்டே அப்படியே நின்றுட்டே இருக்கான் ஜென்னி. அதுக்குள்ளே அந்த பக்கம் போக என்னதான் நடக்குது ஒன்றுமே புரியல, கன்ஃபியூஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே ஜென்னி இந்த பக்கம் வர, இங்கே ஃபோட்டோ ஷூட்டு சார்லி தானே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கான். ஸோ அவன் நிறைய சொல்கிறான். பட் அவன் சொல்கிற எந்த ரியாக்ஷனுமே ரென்னு வந்து பண்ண மாட்டேங்கிறான். முதல்ல ரென் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நீ எதுவுமே கரெக்டாக பண்ணவே மாட்டேங்கிற, ஏன் இந்த மாதிரி இருக்க, இந்த கேரக்டராக நீ மாறவே இல்லைன்னு சொல்லி ஓவராக பேசிட்டே இருக்கான் சார்லி. ரென்னோட ஃபேஸ் டோட்டலாக மாறிடுச்சு. முதல்ல போய் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்ல, ரென் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் பிரேக் எடுத்துக்க அப்படின்னு சொல்ல அந்த மேனேஜர் லேடியும் வந்துட்டா. வா வா நம்ம போய் கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வரலான்னு சொல்லிட்டு ரென்னை கூப்பிட்டுட்டு அந்த லேடி அந்த பக்கம் போயாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அர்மினை வச்சு அடுத்த ஷூட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் கேட்க, ஆ ஓகே வா வா அப்படின்னு சொல்ல, சரி டைமை வேஸ்ட் பண்ணுறீங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கான் சார்லி. ஸோ அங்கே போகும்போது அந்த பர்ஃப்யூம் அந்த ஷூட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான் சார்லி. அதாவது அந்த எமோஷன் எல்லாமே. ஸோ அந்த அவன் சொல்கிற அந்த சீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி. உன்கிட்ட ஒருத்தர் பொய் சொல்லிட்டாங்க, ஸோ அந்த பொய்யை உன்னால் ஏற்றுக்கவே முடியல, ஸோ உன் மனசுக்குள்ளே இருக்க எல்லா கோவமும் எல்லாமே வெளியே வர மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி பண்ணு, ஓகேவா ஷூட்டிங் ஆரம்பிக்கலான்னு சொல்ல கையில் கன்னோட அப்படியே அந்த பக்கம் போயிட்டு இருக்கா அர்மின். இவன் சொன்னாதான் அந்த எமோஷனல் வரணுமா, சொல்லாமே மூஞ்சில அந்த எமோஷனலில் தான் இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கான். ஸோ அந்த லேடி அங்கே உட்காந்துருக்கான், அந்த லேடி கூட தான் போட்டோ ஷூட்டு. பட் அப்படியே டென்ஷனாக இருக்குது, கையில் கன்னோட பார்த்துட்ருக்கான். எதுக்காக இதெல்லாம் இப்படி நடக்குது, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மீட் பண்ணப்போ இதே மாதிரி தான் க்ரூ மெம்பர்லாம் நான் இருந்தேன், அப்போ நீ ரொம்ப அழகாக இருக்கன்னு உன்னை பார்த்து அட்மையர் ஆனேன், ஸோ நானாக தான் உன் மேலே லவ்வில் விழுந்தேன், ஸோ இப்போ தான் புரியுது அது எல்லாமே ஒரு ட்ராப்பு, ஒரு வலையில் என்னை விழுக வச்சுருக்கீங்க, இப்போ எல்லாமே எனக்கு புரியுது, நீ என்கிட்ட பொய் சொன்ன, என்னை ஏமாத்தின, என்னை எல்லாமே பண்ணிட்ட, இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குதா, வேண்டாம், இதை அப்படி ஆரம்பிக்கவே கூடாது, நீ எதுக்காக எனக்கு பாய்சன் கொடுத்த, எதனால எனக்கு பாய்சன் கொடுத்த, இது எல்லாமே பிளான் தானா, இது ஆக்சிடென்ட்டே கிடையாது, இது எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஆக்சிடென்ட்டே கிடையாதுன்னு சொல்லிட்டு டென்ஷனாக கன் எடுத்து ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா இப்படி பண்ண, வை வை வைன்னு சொல்லி கன்னை சார்லிக்கு முன்னாடி நீட்டுறான். சுற்றி இருக்க எல்லாருக்கும் ஷாக்காக இருக்கு. எல்லாரும் ஒரு செகண்ட் அர்மினை பார்த்துட்டே இருக்க, சார்லி இதைத்தான் எதிர்பார்த்து, இந்த ரியாக்ஷன் தான் உன் ஃபேஸில் வேணும், அப்படியே அப்படியே நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி இவன் இந்த சீன்ஸுக்கு தான் ஆக்ட் பண்ணுறான்னு நினச்சி சார்லி ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கா. உண்மையாக அவன் மனசில் இருக்க கோவத்தை தான் அப்படியே அங்கே வந்து வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கா அர்மின். அது சார்லிக்கு மற்ற யாருக்குமே தெரில. ஒரு வழியாக ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு இருக்கா கூட அந்த லேடி அர்மின் கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி அர்மினை பற்றி தப்பு தப்பாக அந்த லேடி எது ஏதோ பேசிக்கிட்டே இருக்கு. ஆமாம் ஆமாம் எனக்கு ஒன்றும் புரியல, இது ஒரு சாதாரண ஃபேஷன் பிராண்டு, ஃபாரின் பிராண்டு ரேஞ்சுக்கு கான்செப்டை கொண்டு வராங்க, இதை வேற அவன் ஓவராக தான் பண்ணுறான், என்னமோ அவனுக்கான நடிப்பு மாதிரி பண்ணுறான்னு சொல்லி அர்மினை பற்றி இந்த பிராண்டோட அந்த ஆக்டிவ் பற்றியும் தப்பு தப்பாக இவங்க பேசிகிட்டு இருக்கா. கரெக்டாக அர்மினும் ஜென்னியும் அங்கே வந்தாச்சு.
ஆக்சுவலி நிறைய பேருக்கும் மேலே பொறாம, அதனால தான் உன்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க போல இருக்கு. நீ சூப்பராக இன்னைக்கு பண்ண, இந்த ஃபேஷன் பிராண்ட்லேயே நீ தான் நல்லா பண்ணன்னு சொல்லி ஜென்னி பேசிகிட்டே இருக்க. இதை பார்த்தா ஒரு ஹாரர் கிளிக் வருதுல, ரொம்ப நல்லா இருக்குல்லன்னு சொல்லி ஒன்று ஒன்றும் பேசிகிட்டே இருக்கான் ஜென்னி. இதெல்லாம் கேட்குற ரென்னுக்கும் அந்த மேனேஜர் லேடிக்கும் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஜென்னி நீ என்ன பேசுகிற? என்ன பேசுனேன்? நான் ஒன்றும் பேசலேன்னு சொல்ல, சரி அடுத்தது ரெடி ஆயிடுச்சு, அடுத்த அவுட்ஃபிட் வாங்க சீக்கிரமாக போகலாம், அடுத்த ஏஞ்சல் அண்ட் டெவில் செட்டு தான் ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஆ ஓகே நாங்கள் வந்துடுறோம்னு சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆயிட்டாங்க. உனக்கு ஓவர் பொறாம அதனால தான் பேசுகிறேன், வாடா போலான்னு சொல்லி ரெண்டை கூப்பிட்டுட்டு அந்த லேடி அந்த பக்கம் போக ஜென்னிக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. ஆமாம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது டைம் கிடைக்குமான்னு பிரச்சனை பண்ணுறக்காகவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த மேனேஜரும் அந்த ஆளும். ஓவராக தான் பண்ணுறாங்க, விடு அதை பற்றி எதுக்கு இது பண்ணுற, அவனோட ஆளை அவளே வந்து ரொம்ப ஓவராக ஆக்டர் இப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கா, பைத்தியம் பிடிச்சவ அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நீ இப்போ ஆக்ட் பண்ணது எப்படி இருந்தது தெரியுமா, எல்லாருக்கும் ஷாக் ஆயிடுச்சு, உண்மையாக உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், நம்பவே முடியல, நீ ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ண, அப்படி உண்மையாக இருந்தது தெரியுமான்னு ஜென்னி பேச பேச அர்மின் அப்படியே யோசிச்சிட்டே இருக்கான். I think நான் நினைக்கிறேன் அந்த சார்லிக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு, கண்டிப்பாக மற்றவங்களை விட உன்னோட ஆக்டிங் பிடிச்சிருக்கு, நான் எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல, கண்டிப்பாக சார்லிக்கு உன்னோட ஆக்டிங் அவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்ல டென்ஷன் ஆகுது, அது உண்மையாகவே நான் நினச்சபடி தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருக்கான். பட் எல்லாத்தையுமே நான் இப்போ சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ணியே ஆகணும், எல்லாத்தையுமே நான் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்ல, சேஞ்ச் பண்ணுமா, என்ன சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி ஜென்னி கேட்க ஒன்றுமே புரியல அர்மின்கா. ஐயோ மனசாட்சி நினச்சி வெளியே பேசிட்டோமோன்னு சொல்ல, ஓ நீ ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணுறதை பற்றி பேசுறியா, ஆமாம் ஆமாம் இல்லை அடுத்த செட்க்கு ரெடி ஆகணும்ல, சரி ஓகே சீக்கிரமாக போய் எல்லாத்தையும் மாற்றிடலாம், நீ அந்த கேரக்டராகவே மாறிட்டடான்னு சொல்லி ஓவராக பேசிகிட்டு இருக்கான் ஜென்னி. அதுக்குள்ளே ட்ரெஸ் ரெடி ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்ல அர்மினும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண அங்கே போயாச்சு. சீக்கிரம் சீக்கிரம் போய் சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வான்னு சொல்ல அப்படியே புலம்பிட்டு அந்த பக்கம் அர்மின் போயிட்டான். அப்புறம் இங்கே செட்டில் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அங்கேருந்து வந்துட்டு இருக்கா ரென்னும் அவங்க மேனேஜரும் ரெண்டு பேரும் பேசிட்டே வந்துட்டு இருக்கா. திடீர்னு பார்த்தா மேலே தலைக்கு மேலே ஒரு பக்கெட் தொங்குது. அங்கேருந்து ஏதோ பெயிண்ட் மாதிரி இருக்கு ரெட் கலர், அந்த பிளட்டோட அந்த கலர் கொடுத்துருப்பாங்க போல, அது அப்படியே கீழே கொட்டியிருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் சரியாக ஹேண்டில் பண்ண மாட்டீங்களா, ரெண்டு மேலே அது கொட்டி இருந்தால் என்ன பண்ண முடியும், சீக்கிரம் க்ளீன் பண்ணுங்க, யார் இதெல்லாம் பண்ணுதுன்னு சொல்ல, சாரி மிஸ் முவாய் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்க. ரெண்டு நீ வா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், அதுக்கப்புறம் போல அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னு சொல்லி ரெண்டு பேரும் ஸ்டெப்புக்கு மேலே ஏறி போய் நிற்கிறாங்க. யார் இது இப்படிலாம் பண்ணுதுன்னு சொல்லி கடுப்பாக இருக்கு அந்த லேடிக்கு. அப்படியே அந்த பக்கம் திரும்பி பார்க்குறான் அங்கே ரெண்டு மேலே பக்கெட்டு, பக்கெட்டுக்குள்ளே அந்த ரெட் கலர் பெயிண்ட்டு அப்படியே யோசிச்சிட்டே இருக்கா. அங்கே இருக்கிறவங்களாம் சாரி சாரின்னு சொல்லிட்டு இருக்க அதை பார்த்துட்டு நம்ம வேணா ஃபன்னாக ஏதாவது ஒன்று பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்லி ரெண்டு அந்த லேடி முவாய் கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அதாவது அங்கே இருக்கிற கயிறை பார்த்து சொல்கிறான், இது எப்படியாவது அர்மின் மேலே கொட்டுறக்காக பிளான் பண்ணியிருப்பான் போல. ஸோ அதுக்குள்ளே அங்கே அந்த ஷூட் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் மேலே வந்து பிளாக் கலர் இந்த ட்ரெஸ் போட்டுட்டு அங்கே ரென் நிற்கிறான், கீழே ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு ஸ்டெப்ஸில் அப்படியே உட்காந்துருக்கான் அர்மின். போட்டோ ஷூட் போயிட்டே இருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் அந்த அர்மின் அந்த சார்லிவே. எதுக்காக இந்த மாதிரி ரிவெஞ்ச் எடுக்க போறணும் ஒன்றுமே எனக்கு புரியலன்னு சொல்லி அவன் மனசுக்குள்ளே அப்படியே நிறைய பேசிக்கிட்டே இருக்கான். இங்கே போட்டோ ஷூட் பிஸியாக போயிட்டே இருக்கு. ரெனுக்கே கடுப்பாக இருக்கு. ப்ரொடியூசர் எல்லாம் ஓகே ரெண்டு அந்த பக்கம் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்ல ரெண்டுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. நீ கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோ, நாங்கள் எங்களை பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அர்மினை மட்டும் அவன் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கான்.
டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே ரெண்டு அந்த பக்கம் போக தண்ணி குடிக்கிறியான்னு சொல்லி அர்மின் பக்கத்தில் ஜென்னி வர நீ கொஞ்சம் அந்த பக்கம் போனால் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்ல அப்படியே ரெண்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் என்ன தப்பு பண்ணேன், ஆக்சுவலி நான் தானே மெயின் கேரக்டர், என்னை விட்டுட்டு அவன் என்ன சும்மா அவனே போட்டோ எடுத்துட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்கு. ஒன்றும் புரியல. அவன் ஆக்ட் பண்ணுறது என்னமோ ரொம்ப ஓவராக தான்ப்பா பண்ணுறாங்கங்கிற மாதிரி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்க ஃபன் பண்ணலான்னு பிளான் பண்ணாங்களே அதே மாதிரி அந்த பக்கெட்டோட கயிறு வந்து இந்த பக்கம் மாடியில் கட்டியிருக்கு. அந்த இடத்துல தான், அந்த மாடிப்படியில் கட்டியிருக்க இடத்துல தான் ரெண்டும் அவங்க மேனேஜரும் நிற்கிறாங்க. இந்த சார்லி ஒரு போட்டோ ஷூட்க்கு போய் ஓவரா அர்மின் கிட்ட வழியிற மாதிரி உன்னோட கண்ணினை பார்க்கும்போது அது ரொம்ப சூப்பராக இருக்குது தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்படியே என்னை பார்த்துட்டே இரு பார்த்துட்டே இரு, நான் உன்னை ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க என்னோட சாவுக்கு காரணமானவன் என் கண்ணு முன்னாடி இருக்கான்னு சொல்லி மனசுக்குள்ளேயும் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க இவன் அப்படியே அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கான். ஒன்றுமே புரியல அர்மினுக்கு. என்னை நீ தானே கொலை பண்ண, நீ தானே என்னை கொலை பண்ணன்னு இவன் மனசுக்குள்ள சொல்ல என்னை பாரு அப்படியே பாரு நான் உன்னை ஃபோட்டோ எடுக்கிறேன் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்க ஃபோட்டோ டீப்பாக போயிட்டே இருக்கு. அர்மினுக்கு டென்ஷனாக இருக்கு. விட்டா கத்திடுவான் போல. அப்படியே எந்திரிச்சு அவன் நிற்க இவன் அந்த கயிறு எடுத்து விட அப்படியே அர்மின் மேலே அந்த அத்தனை பெயிண்ட்டும் கொட்டிடுச்சு. எல்லாருக்கும் ஷாக்காக இருக்கு. எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி அப்படியே பதட்டமா பார்த்துட்டே இருக்க அப்போ கூட சார்லி அதை ஒரு ஸ்கிரிப்டாக தான் பார்க்குறான். ஏய் அமைதியா இருங்க, இந்த ஃபேஸ் லுக் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த சீனில் ஃபோட்டோ எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும், தள்ளுங்க தள்ளுங்க ப்ளீஸ், யாரும் அங்கே போகாதீங்க ப்ளீஸ், அந்த பக்கம் போகாதீங்க, எனக்கு இந்த மூமெண்ட் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்க அர்மினுக்கு அப்படியே ஷாக்காக இருக்கா. அப்படியே நின்றுட்டு இருக்கான். அதை கூட விடாம ரொம்ப அழகா இருக்கு, இதே மாதிரி மோட்ல ஃபோட்டோ எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த பெயிண்ட் கொட்டினதையும் சேர்த்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்க அர்மினுக்கு டென்ஷனா இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் எல்லாமே மாறிடுச்சு, இந்த டைம் எல்லாமே அதே மாதிரி நடக்குது, ஆனா இந்த டைம் கண்டிப்பா நான் சாக மாட்டேன் அப்படின்னு எப்பயும் போல அர்மின் வந்து மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டே இருக்கா. இங்கே ஃபோட்டோ அப்படியே போய்கிட்டே இருக்கு. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான் போல. ஸோ அங்கே வரும்போது எல்லாரும் சாரி எங்கனால தான் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாரி சொல்லிட்டு இருக்காங்க க்ரூ மெம்பர்ஸ்லாம். ஜென்னி கூட சாரின்னு சொல்ல அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் பார்த்துக்கிற வீடுன்னு சொல்லிட்டு அர்மின் போயிட்டே இருக்க. சாரி சாரின்னு க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே சாரி சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி நடக்காது, தெரியாமல் இந்த மாதிரி நடந்துச்சு, ஐம் சாரின்னு சொல்லிட்டு இருக்க. யார் இதெல்லாம் பண்ணதுன்னு சார்லி கேட்டுட்டு இருக்க அர்மின் அப்படி போயிட்டே இருக்கான். ஏ ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லி சார்லி கூப்பிட்றான். அப்படியே அர்மினுக்கு டென்ஷனாக இருக்கு. சார்லி அவன் பக்கத்தில் க்ளோஸாக வந்துட்டே இருக்கான். இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி எனக்கு உன் ஃபேஸை பார்க்கும்போது ரொம்ப த்ரில்லாக இருக்குது, கேமராவில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. பட் எனக்கு இன்னைக்கு ஒரு ஃபேர்வெல் மீட்டிங் இருக்குது, கண்டிப்பாக நம்ம ஃப்யூச்சரில் இதே மாதிரி ஒர்க் பண்ணணும். நான் உன்னை போர்ட்ரேட் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், உனக்கு ஓகேவா இருந்தால் நீ நோ நோ சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன் என்னன்னு சொல்லி கார்டு கொடுக்குறான். உனக்கு ஓகேனா ஃபோன் பண்ணு, கண்டிப்பாக என் கூட வா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூப்பிட அந்த கார்டையும் வாங்கிட்டா அர்மின். சரி ஓகே எனக்கு கூப்பிட்றாங்க நான் வரேன்னு சொல்ல சார்லி அங்கே யாரோ கூப்பிட்றாங்க, அவன் போயிட்டான். கார்டை வாங்கிட்டு அப்படியே முறைச்சிக்கிட்டே அர்மின் நின்றுட்டு இருக்கான். அர்மின் வேற ஏதோ பிளான் பண்ணுவான் போல. அந்த கார்டை பார்க்க பார்க்க அவனுக்கு கடுப்பாக இருக்கு. அதுக்கப்புறம் கார்டை எடுத்துட்டு அப்படியே மெல்ல மெல்ல ஸ்டெப்ஸ்ல நடந்து வந்துட்டே இருக்கா ஏதோ யோசிச்சுட்டே. அந்த செட்ல இருந்து அப்படியே சார் வெளியே வந்துட்டே இருக்காரு. அவன் கரெக்டாக அங்கே பக்கத்தில் வர அர்மின்னு சொல்லி டாடா கூப்பிட்றான். இன்னைக்கு ரொம்ப ஒர்க் பண்ணிட்ட போல இருக்கு, இன்னைக்கு ஒரு ரிசர்வேஷன் பண்ணியிருக்கேன் ஒரு ரெஸ்டாரண்ட்ல, நம்ம ரெண்டு பேரும் போகலாமா அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், எனக்கு கொஞ்சம் திங்க் பண்ண ஒரு மாதிரி இருக்கு, வேணாம் நான் போய்க்கிறேன், நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு வேகமாக அர்மின் அந்த பக்கம் போயிட்டான். இவன் இப்படி சொல்லிட்டு போனோடனே டாடாக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. இவன் என்னடா சரியாவே பேசவே இல்லை, ஒரு மாதிரி போறானேங்கிற மாதிரி அவனுக்கு அப்செட்டாக இருக்கு. அப்படியே அர்மின் வெளியே வந்துட்டான். வெளியே வந்தாலும் அர்மினுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. ஆன்ட்டியோட ஷாப்புக்கு தான் வந்துட்டு இருக்கான். அவன் அப்படியே ஷாப்புக்கு அங்கே வந்துட்டு இருக்கா. திடீர்னு பார்த்தா அங்கே சாமோட குரல் கேட்குது. பேட்டும் ஆன்ட்டியும் எது ஏதோ பேசிட்டு இருக்காங்க. என்னடா அது, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல எனக்கு. இதே இடத்துக்கு சாம் வந்திருக்கான் போல இந்த ஆன்ட்டியோட ரெஸ்டாரண்ட்க்கு. ஸோ இதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கு. காலையிலே இவங்க இங்கே வந்தாங்கிற மாதிரி பார்க்க கொசு வேற கடிக்குது. இதோ இது அர்மின் வந்துட்டான் பாரு அப்படின்னு சொல்ல சாம் அர்மினை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். இவ எதுக்கு இங்கே வந்தாங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கா அர்மினுக்கு. வா வா அர்மின் வா வா இங்கே வா அப்படின்னு சொல்ல சாமை பார்க்க பார்க்க இன்னும் எனக்கு டென்ஷனாக இருக்குது. என்னோட லைஃப்பில் ஏன் திரும்ப திரும்ப எல்லாமே இந்த மாதிரி நடக்குது, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. ஏ என்னோட லைஃப் மறுபடியும் அதே மாதிரி தான் முடியுமா, இவங்க ரெண்டு பேரும் என்னை சுற்றி சுற்றி வருவாங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு ஆண்டி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லையே, கொஞ்ச நேரம் உலகத்துல இல்லாத மாதிரி இருக்க. அர்மின் இது யாருன்னு தெரியுமில்ல, உன்னோட அந்த ஃபோட்டோகிராஃபரோட ஃபேன் கிளப் அப்படின்னு சொல்ல ஃபேன் ஆங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க. ஆமாங்கிற மாதிரி சிரிச்சுட்டே இருக்கான் சாம். நீ ஃபேன் அவனுக்கு, ஜஸ்ட் ஃபேன் கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்க சார்லியோட ஃபேன் அப்படிங்கிற மாதிரி தான் சாம் சொல்லுவான். ஆமாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அந்த ஃபோட்டோகிராஃபர். ஓ சாப்பாடு கொண்டு போடான்னு சொல்லி அதுக்குள்ளே பேட்டை அனுப்பிட்டு ஆன்ட்டியும் போயிட்டாங்க. சார்லி ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களா, எனக்கு அவங்க ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, சோலோ ஃபோட்டோ எக்ஸிபிஷன்லாம் பார்த்துருக்கேன் நிறைய டைம், ரொம்ப அழகாக இருக்கும், நிறைய பேருக்கு அவங்க ஃபோட்டோஸ்லாம் பிடிக்கும், பட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப ஜெலஸாக இருக்குது தெரியுமான்னு சொல்லி சாம் சொல்கிறான். இதெல்லாம் கேட்டுட்டு அர்மின் எதுவுமே பேசல, அமைதியாக இருக்கான். அர்மின் எனக்காக ஒரே ஒரு டைம் ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, இன்னொரு டைம் நீங்கள் சார்லியை பார்த்தீங்கன்னா எனக்காக ஒரே ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு வந்து தர முடியுமான்னு சொல்லி கேட்க அப்படியே உனக்கு கடுப்பாக இருக்குது. கையெல்லாம் மடக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியே சாம் இவனை பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பேச பேச அர்மின் எதுவுமே பேசல, சைலண்ட்டாக அவனை முறைச்சி முறைச்சி பார்த்துட்டே இருக்க எனக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. கண்டிப்பாக புதுசாக இது வேற மாதிரி இருக்குது, இதுலேருந்து ஓட முடியாது, இதில் என்ன பண்ணணுமோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்து அவன் ஃபோன் பண்ணுறான் சார்லிக்கு. மீட் பண்ண வர சொல்லியிருந்தான்ல, ஸோ அதே மாதிரி நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சார்லி கிட்ட சொல்கிறான் அர்மின். ஸோ அப்புறம் பேசிட்டு அந்த கார்டை, அதாவது அவன் கொடுத்த அந்த விசிட்டிங் கார்டை கீழே போட்டுட்டு அப்படியே ஏறி ஒரு மிதி மிதிச்சுட்டு அந்த பக்கம் போயிட்டான். அதோட இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை இங்கே முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டை நான் சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள், மறக்காமல் அடுத்த பார்ட்டையும் பாருங்கள். அடுத்த பார்ட்டில் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இருக்குது, ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.